ரிஷிவந்தியம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 2021 தேர்தல் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2016ல இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. கே கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 92,607 வாக்குகளும் 47.30% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தண்டபாணி கே தண்டபாணி அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 72,104 வாக்குகளும் 36.80% பெற்று இந்த இடத்துல அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது மக்கள் நல கூட்டணி சார்பாக தேமுதிக சார்பில் வின்சென்ட் ஜெயராஜ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 14,239 வாக்குகளும் 7.3% இந்த இடத்துல அவர் பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மக்கள் நல கூட்டணின்னு தெரியும், 2016 தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிபிஐ, சிபிஎம், மதிமுக அப்புறம் மற்றும் பல சில கட்சிகள்லாம் சேர்ந்து அந்த தேர்தலை 2016 சந்திச்சாங்க, விஜயகாந்த் அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சுட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாமக அந்த இடத்துல தனித்து போட்டியிட்டு KP Pandian அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 8,148 வாக்குகளும் 4.2% பெற்று இந்த இடத்துல அவங்க தன்னிச்சையாக ஒரு 8,148 வாக்குகள் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.